ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் போய் ஒரு எம்எல்ஏ கிளிப்பானான்னு கேட்டாங்க. டேய், கிளிக்கிறமா இல்லையா? இப்ப இப்ப கிளிக்கிறமா இல்லையா? நிறைய எம்எல்ஏ வச்சிருக்கவன் என்னத்தை கிழிச்சான்னு சொல்லு. இந்த கொங்கு நாட்டுக்காக என்ன கிழிச்சான்னு சொல்லு. பாரதிய ஜனதா கட்சியில எம்எல்ஏ நாலு பேர் இருக்காங்க சட்டமன்றத்துல, என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். அந்த நாலு பேரும் இந்த கொங்கு நாட்டுக்கு என்ன கிழிச்சாங்க சொல்லுங்க பாப்போம். பல பேர் இன்னைக்கு இந்த தேர்தல்ல போட்டியிடுறதுக்கே பயம். எத்தனை முறை என்ன பலிகடாக்கி தோக்க வச்சிருப்பீங்க. இப்ப நீ தேர்தலில் நிக்கிறதுக்கு பயப்படுறியா? நீ தேர்தல் நிக்கிறதுக்கு யோசிக்கிறியா? பாரு, தைரியமா அடி எடுத்து வையே. ஒன்னா தோப்போம், இல்லைன்னா ஜெயிப்போம். செத்தா போயிருவோம், செத்தா போயிருவோம். தேர்தல் நின்னா வெற்றி தோல்வி தானடா, அதுல என்ன இருக்கு? திருவிளையாடல்ல நாகேஷ் சொல்லுவார், குறை சொல்லியே பெயர் வாங்குகிற வாங்க முயற்சிக்கிற புலவர். குறை சொல்லியே பெயர் வாங்குற முயற்சி செய்கிற புலவர் ஒருத்தர் இப்ப தமிழ்நாட்டுல அரசியல்வாதியா மாறி இருக்கார். குறை சொல்றதுதான் அவருக்கு வேலை, ஆக்கப்பூர்வமா ஒன்றும் செய்ய மாட்டார். கவர்னர் பிரச்சனைகள் பண்றதுனால நம்முடைய மாணவர்களுடைய படிப்பு கெட்டு போகுது. பாக்குறவங்க எல்லாம் ஆளுநர் என்ன பண்ண போறாரு, ஆளுநர் என்ன பண்ண போறாரு, இந்த கேள்வி தான் கேட்கறாங்க. பன்னெண்டாம் தேதி வருவாரா, வந்த உடனே போயிருவாரா, முழுசா இருப்பாரா, இப்படி பல கேள்விகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா என்ன நடக்க போகுதுன்னு யாரும் சொல்ல முடியாது. நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் இந்த நேரத்திலே ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். இந்த மண்ணுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் எதற்காக? இந்த சமுதாயத்தின் மேலே கொண்ட பாசத்திற்காக. வேற என்ன இருக்கு சொல்லுங்க? அப்புறம் எங்களை விட யாரா பெருசா போயிட்டா? எங்களை விட உனக்கு யார் பெருசா போயிட்டா? இந்த கொங்கு மண்ணுக்காக உழைக்கிறோம், இந்த இனத்துக்காக உயிரை கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம், நேர்மையா இருக்கிறோம், அரசியல் தூய்மை. அப்ப என்ன பிராட் அரசியல் தான் உனக்கு வேணுமா? அரசியல்ல பிராட் பண்றதா உனக்கு வேணுமா? நேர்மையான அரசியல் உனக்கு வேண்டாமா? அப்ப என்ன வேணும் சொல்லு. இன்னைக்கு வந்து ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் போய் ஒரு எம்எல்ஏ கிளிப்பானான்னு கேட்டாங்க. டேய், கிளிக்கிறமா இல்லையா? இப்ப இப்ப கிளிக்கிறமா இல்லையா? நிறைய எம்எல்ஏ வச்சிருக்கவன் என்னத்தை கிழிச்சான்னு சொல்லு. இந்த கொங்கு நாட்டுக்காக என்ன கிழிச்சான்னு சொல்லு. சரி, பாரதிய ஜனதா கட்சியில எம்எல்ஏ நாலு பேர் இருக்காங்க சட்டமன்றத்தில், என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். அந்த நாலு பேரும் இந்த கொங்கு நாட்டுக்கு என்ன கிழிச்சாங்க சொல்லுங்க பாப்போம். இப்படி எவ்வளவுதான் எப்படி கேவலப்படுத்தலாம் என்று கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். எனக்கு அதாவது ஒரு ஈஸ்வரனோட ஒரு எம்எல்ஏ நின்றக்கூடாது. கொங்கு நாடு முழுவதும் பல ஈஸ்வரன் உண்டாக வேண்டும், அதுதான் நம்முடைய கொள்கை.
அதே போல பல சின்ராஜுகள் உருவாக வேண்டும். நான் தம்பி சூரியமூர்த்தி இடத்திலே, நித்யானந்த நித்யானந்தத்திடத்திலே பல நேரங்களிலே சொல்லுவது உண்டு, தம்பி அந்த சட்டமன்றத்துக்கு ஃபைல தூக்கிட்டு நான் தனியா போறப்ப நான் படுற வேதனைக்கும் அந்த வருத்தத்துக்கும் அளவே கிடையாது. ஆனா என் பின்னாடி என் தம்பிகள் பத்து பேர் புடைசூழ அந்த சட்டமன்றத்துக்கு நான் போனேன்னா அது எப்படி இருக்கும்? ஒரு ஆளா சட்டமன்றத்தை கலைக்கிறவே பத்து பேர் போயிருந்தா என்ன பண்ணிருப்போம்? அதை யோசிச்சு பார்க்கணும். அதை இந்த கொங்கு நாட்டு மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த நேரத்திலே நான் சொல்லி, பல பேர் இன்னைக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கே பயம். நான் தோக்காத தோல்வியா? நான் தோக்காத தோல்வியா? எத்தனை முறை என்ன பலிகடாக்கி தோக்க வச்சிருப்பீங்க. இப்ப நீ தேர்தலில் நிக்கிறதுக்கு பயப்படுறியா? நீ தேர்தலில் நிக்கிறதுக்கு யோசிக்கிறியா? பாரு, தைரியமா அடி எடுத்து வையே, ஒன்னா தோப்போம், இல்லைன்னா ஜெயிப்போம். செத்தா போயிருவோம், செத்தா போயிருவோம். தேர்தல் நின்னா வெற்றி தோல்வி தானடா, அதுல என்ன இருக்கு? என்ன இது, என்ன சாவையா கொடுக்க போகுது? அப்படி ஒரு தைரியம் நமக்கு வேணும். நம்ம நமக்காக நிக்கல, இந்த மண்ணுக்காக நிக்கிறோம். நான் சொல்ல முடியும், நான் எந்த தொகுதியில நிக்கிறனாலும் அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தால் அந்த மக்களுக்கு நல்லது, தேர்ந்தெடுக்கலன்னா என் கட்சிக்கு குடும்பத்துக்கும் நல்லது. அதான் உண்மை. நேரம் ஒதுக்க முடியும். அதனால இன்னைக்கு அதைத்தான் நானும் நம்முடைய சின்ராஜ் அவர்களும் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, மேடையில் இருக்கிற பொறுப்பாளர்கள் மட்டுமல்ல, கீழே இருக்கிற பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் பதவிதான் ஆசை என்றால் எந்த கட்சிக்கும் சென்று பதவி வாங்கி இருக்கலாம், வாங்கி இருக்கலாம். ஏன் வாங்கல? எதுக்கு வாங்கல? எத்தனை பேரு அங்க பதவியில் இருந்துகிட்டு நம்மளை விமர்சனம் பண்றான். எத்தனை பேரு பதவி வேணும்னு சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு மாறி போற இருக்கிறான். ஆனா இத்தனை பேரும் கடந்த பதினாறு ஆண்டுகளாக பதினாறு ஆண்டுகளாக தேர்தல் வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு இந்த மண்ணுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் எதற்காக? இந்த சமுதாயத்தின் மேலே கொண்ட பாசத்திற்காக. வேற என்ன இருக்கு சொல்லுங்க? அப்புறம் எங்களை விட யாரா பெருசா போயிட்டா? எங்களை விட உனக்கு யார் பெருசா போயிட்டா? இந்த கொங்கு மண்ணுக்காக உழைக்கிறோம், இந்த இனத்துக்காக உயிரை கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம், நேர்மையா இருக்கிறோம், அரசியல் தூய்மை. அப்ப என்ன ஃப்ராட் அரசியல் தான் உனக்கு வேணுமா? அரசியல்ல ஃப்ராட் பண்றதா உனக்கு வேணுமா? நேர்மையான அரசியல் உனக்கு வேண்டாமா? அப்ப என்ன வேணும் சொல்லு.
ஒரு சில பேரு என்ன சொல்றான், கொங்கா டேய் அது அரசியல் கட்சிகளா, நம்மால் நம்மால் சில பேர் கட்சியில இருக்கிறான், அவன் என்ன சொல்றான், டேய் இது ஜாதி கட்சிகளாங்கிறான். டேய் என்னடா சொல்ல வர்றீங்க, என்னதான் சொல்ல வர்றீங்க, நாங்க எதைத்தான் எடுத்துக்கிறது? ஆனா புரிதல் இல்லாமல், புரிந்தாலும் தூங்குவது போல நடிப்பது, அவங்களை எல்லாம் தூக்கி எழுப்புறதுக்கு தான் இந்த மாநாடு. அவங்களெல்லாம் தட்டி எழுப்பணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு மாநாட்டை இவ்வளவு பிரம்மாண்டமாக, இவ்வளவு சிறப்பாக, ஏதோ ஒரு கட்சியினுடைய மாநாடு என்று மட்டுமல்ல, இது ஒரு கலாச்சாரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு திருவிழா என்பதை எல்லோரும் அறிவார்கள். அப்படி இன்றைக்கு நாம் சிறப்பாக இருக்கிறோம். ஒவ்வொரு கட்சியிலையுமே பல விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும். யாருமே மோசமான கட்சி கிடையாது. எல்லா கட்சியிலுமே ஒரு சில விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதே சமயத்துல ஒரு கூட்டணி என்று போனால், கூட்டணி போனா உடனே அந்த கட்சி கொள்கையை நம்ம ஏத்துக்கிட்டோம்னு அர்த்தமா? கூட்டணின்னு போயிட்டோம்னா அந்த கட்சி கொள்கையை நம்ம ஏத்துக்கிட்டோம்னு அர்த்தமா? ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும், கூட்டணி போனோம்னு சொன்னா அந்த கட்சி கொள்கையை நம்ம ஏத்துக்க முடியாது. அது நம்ம தெளிவா இருக்கணும். நம்ம கொள்கையில தான் நம்ம இருக்கணும், அடுத்த கட்சி கொள்கையை நம்ம ஏத்துக்க கூடாது. ஆனா நம்ம நினைப்புல என்ன தவறு என்றால், கூட்டணிக்கு வர்ற கட்சி நம்ம கட்சி கொள்கையை ஏத்துக்கணும்னு நினைக்கிறோம். அது எப்படி முடியும்? அவன் கொள்கையை நம்ம ஏத்துக்க மாட்டோம், ஆனா நம்ம கொள்கையை அவன் ஏத்துக்கணுமா? நம்ம கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கோ அது எப்படி அவன் ஏத்துக்குவான்? திமுக அப்படி பண்ணிருச்சு, காங்கிரஸ் இப்படி பண்ணிருச்சு, அது அவன் கொள்கை, அவனோட கொள்கை அது. நம்ம கொள்கையை அவனை ஏத்துக்கல எப்படி சொல்ல முடியும்? ஆனா தேர்தலை பொறுத்தவரை, கூட்டணியை பொறுத்தவரை அந்தந்த சூழல்களிலே தலைமையில் இருப்பவர்கள் பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சிலருக்கு பிடித்திருக்கலாம், ஒரு பெண்ணை எல்லாமே இந்த கட்சியில செய்யற அத்தனையுமே எனக்கு பிடிச்சு பண்றேனா, அத்தனையுமே நான் விரும்பி தான் பண்றேனா? என்னுடைய சுய விருப்பம் என்பது எந்த விதமான முடிவிலும் இருக்காது. பெருவாரியாக எதை சொல்லுகிறீர்களோ அதைத்தான் இதுவரை நான் செயல்படுத்தி இருக்கிறேன், அப்படித்தான் செய்திருக்கிறேன். பொதுமக்கள், அதாவது அரசியல்வாதிகள் மட்டும் விழிப்புணர்வோட பொறுப்புணர்வோட இருந்தா போதாது, பொதுமக்களும் பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பது நான் மட்டுமல்ல, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் பல இடங்களிலே அதை பேசி வருகிறார். நம்ம ஊர்ல ஒரு ரோடு போடுறாங்க, நம்ம ஊர்ல ஒரு டிரைனேஜ் கட்டுறாங்க, அது மோசமா இருந்ததுன்னு சொன்னா பார்த்துட்டு கடந்து போலாமா? ஒரு வீடியோ எடு, ஒரு போட்டோ எடு, எனக்கு அனுப்பு, எம்பிக்கு அனுப்பு, அடுத்த நாள் அதுக்கு நடவடிக்கை உண்டு. யாரோ அன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து சாலை மோசமா இருக்குன்னு எம்பிக்கு ஒரு மெசேஜ் போட்டாங்க. உடனே ஐபிஎஸ்ல கூப்பிட்டு ரெண்டே நாள்ல எங்கெல்லாம் ரோடு மோசமா இருக்கோ அங்கெல்லாம் கோயம்புத்தூர் வரைக்கும் போட்டாங்க. மக்களுக்கு தெரியுமா?
ஒரே ஒரு வாட்ஸ்அப் அந்த வேலை நடந்துருச்சு. அப்ப பொதுமக்கள் ஒரு பொறுப்புணர்வுகளாக கண்டிப்பா இருக்கணும்.